Hi friends, இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளுடைய நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கதைகள் கொடுத்துட்ருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோலையும் ஒரு அற்புதமான ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போகிறோம். தலைப்பு முதிர் கன்னி. மரகதம் நிம்மதி பெருமூச்செறிந்தாள். எப்படியோ மகள் மைதிலியின் கல்யாணம் நடந்தேறப் போகிறது. இந்த பாவி மரகதம் வாழ்க்கை சூழலில் சிக்கி சின்னாபின்னப்படுகிறதுக்கு முடிவு ஏற்பட போகிறது. மைதிலி பதினொன்றாம் வகுப்பு படிக்கையில் மரகதம் ஒரு ஆண் குழந்தையை பெற்று அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தாள். இன்னும் சில ஆண்டுகளில் பேரப்பிள்ளையை கையில் எடுக்க வேண்டிய சூழலில் மகனா? மைதிலியின் அப்பா இதனால் சங்கடப்படுவர் போல் காட்டிக்கொண்டாலும் உள்ளூர் அவருக்கு மகிழ்ச்சிதான். ஆண் வாரிசு அல்லவா? மைதிலி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வெழுதி முடித்த சமயத்தில் அவள் அப்பா டெங்கு காய்ச்சல் வந்து படுத்தவர் எழாமலேயே போய்விட்டார். மைதிலி மேலே படிப்பதென்பது காணல் நீர் ஆனது. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டி வேலை தேடினாள். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் செல்ஃபில் பொருட்களை அடுக்கும் வேலை அவளுக்கு கிடைத்தது. மரகதம் வீட்டிலேயே முறுக்கு முதலியவற்றை தயார் செய்து அருகாமை பேக்கரிகளுக்கு விநியோகம் செய்து சொற்பம் என்றாலும் ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருந்தாள். மைதிலி தன் நிலையை நன்கு உணர்ந்த பெண். கஸ்டமர் முகத்தை தேவையின்றி நிமிர்ந்து பார்த்து பேச மாட்டாள். அவள் கண்களை யாரும் எளிதில் பார்த்திடவும் அதன் மூலம் அவள் எண்ண ஓட்டத்தை அறிந்திடவும் முடியாது. எதிர்பாராமல் அப்பா தன் தலையில் சுமத்தி சென்ற குடும்ப சுமையை சுமந்து கொண்டிருக்கிறாள். தம்பி நன்கு படித்து நல்லதொரு வேலை தேடிக்கொண்டால் போதும், அவன் அம்மாவை ஆயுசுக்கும் பார்த்துக்குவான். அவளது நட்பாக பழகியவர்களை விட நைச்சியமாக பேசி வளைக்க பார்த்தவர்கள்தான் அதிகம். டெல்லி துருக்கர் செய்த வழக்கப்படி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல் என பாரதியார் பாடினார். அதனால் என்ன, மெல்லிய மேகம் மறைத்தாலும் மறைந்திருக்கும் நிலவு நம் புத்திக்கு புலப்படுவதில்லையா? அதுபோல என்னதான் மைதிலி முகம் தவிர உடல் முழுமையும் மூடியிருந்தாலும் அவள் உடல் அமைப்பு ஊகங்களால் பலரையும் உன்மத்த கொள்ளச் செய்தது. அவள் ஸ்டோர் மேனேஜர் முதற்கொண்டு பலரும் ஜொல் விட்டார்கள், நூல் விட்டார்கள், அம்பு விட்டார்கள், இன்னும் என்னென்னவோ விட்டார்கள். மைதிலி எதற்கும் மசிபவளாக இல்லை. மெல்ல மெல்ல உயர்ந்து ஸ்டோருக்கு மேனேஜர் ஆகிவிட்டாள் மைதிலி. இப்போது கடை ஊழியர்களை தவிர்த்து மற்றவர்களிடமிருந்து அம்பு வந்தது. டி ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டுமாக வரும் வாடிக்கையாளர்கள் வாழ்வு தரும் வள்ளல்களாக மாற பார்த்தார்கள். அதிலும் வழுக்கை மண்டைக்காரர்கள், குங்கும பொட்டு வைத்தவர்கள், சந்தன கீற்று இட்டுக் கொண்டவர்கள், இவர்கள்தாம் அதிக தாராள பிரபுவாக இருந்தார்கள். இது எதுவானாலும் மைதிலியின் தவத்தை கலைக்க முடியவில்லை.
மைதிலியின் தம்பி விடுமுறை நாட்களில் வேலைக்கு சென்று கொஞ்சம் சம்பாதித்து வருவான். சுற்று வட்டாரத்தில் பிரசித்தி பெற்ற சமையல்காரர் கணேசனின் மகன் ராஜகோபாலிடம் சமையல் வேலைக்கு போவான். ராஜகோபால் சிறந்த சமையல் கான்ட்ராக்டர். அப்பா கணேசன் விட்டு சென்ற கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டுள்ளான். மூன்று தங்கைகளை படிக்க வைத்து கரை சேர்த்து விட்டான். தன்னை மூன்று பெண்களுக்கு அப்பாவாக பாவித்துக் கொண்டு வாழ்ந்தானே தவிர ஒரு ஆடவனாகவோ அதிலும் ஒரு வாலிபனாக எண்ணவே இல்லை. கர்ம வீரன். மைதிலியின் தம்பி பிகாம் முடித்து விட்டான். நல்ல புத்திசாலி. வயது அதிகமான பெற்றோருக்கு பிறக்கும் பிள்ளைகள் அதி புத்திசாலிகளாக இருக்கும் என்பது உண்மைதான் போலும். கேம்பஸ் இன்டர்வியூவில் கை நிறைய சம்பளத்தில் வேலை கிடைத்தது. மைதிலி, உன்னோட குறிக்கோள் படி தம்பிக்கு வேலைக்கு போயிட்டான். என்ன பார்த்து கொள்ளுவான். இது அம்மா மரகதம். அது சந்தோஷம்தானேம்மா? இது மைதிலி. உன்னுடைய பாரம்தான் இறங்கிருச்சே, இப்போவாவது வரன் தேடலாம் இல்லையோ என்று அம்மா கேட்டாள். என்னோட வயசு இப்போ முப்பத்தி ஏழுமா. சம வயசுன்னு பார்த்தாலும் வரனுக்கு ரெண்டாம் தாரமா தான் வாழ்க்கப்பட வேண்டியிருக்கும் என்றாள் அவள். கிச்சா மாமா சொன்னார், அதன் மேல விவரம் கேட்கட்டுமா? இது வரைக்கும் உனக்கு பிரயோஜனமா இருந்தனா இப்போ பாரமா தெரியறேனாமா? ஐயோ ராமா, ஏண்டி இப்படி பேசுற? அம்மா, கல்யாணம் வேண்டுமா வேண்டாமாங்கிறதல்ல கேள்வி, கட்டிக்க யாரு வருவாங்கிறது தான். மைதிலி, இயற்கை இன்னாருக்கு இன்னார் என்று தீர்மானித்து தான் வைத்திருக்கும். நான் கிச்சாங்கிட்ட பேசுறேன். அந்த சம்பாஷணை முற்று பெற்றது. மிக அதிக வயதான பிறகு கல்யாணம் செய்து கொண்டால் பிள்ளை பேறு அமைவது கஷ்டமாமே. கல்யாணம் என்ற குறை தீர்ந்தாலும் குழந்தை பேறு என்ற குறை வந்து நிற்கும் போலும். எனக்குத்தான் பெறாத பிள்ளையாக என் தம்பி இருக்கிறானே. இவ்வாறு மைதிலி மனம் எண்ணமிட்டது. பாலச்சந்தர் இயக்கிய படம் அவள் ஒரு தொடர்கதை. அதில் கதாநாயகி பாடும் பாடல் இருக்கு. கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். இதைத்தான் மைதிலி மொபைல் ஹெட்போனில் அடிக்கடி கேட்ட வண்ணம் இருப்பாள். ஆமாம், அவள் கொண்ட நெருப்பு அணைத்திடும் நெருப்பு, யார் அணைப்பாரோ இறைவனின் பொறுப்பு. அவளுக்காகவே எழுதப்பட்ட பாடல் போன்றே இருக்கும். கிச்சா மாமா ராஜகோபாலை அழைத்து கொண்டு வந்தார். வீட்டில் மரகதம், மைதிலி, தம்பி மூவரும் இருந்தார்கள். ஸ்வீட் காரம் காஃபி சாப்பிட்டார்கள். கிச்சா மாமா, மரகதக்கா, இப்போதைக்கு தேவை ரெண்டு பேரோட சம்மதம் மட்டும்தான். மத்தபடி ஜாதக பொருத்தம் எல்லாம் பார்க்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் தாண்டியாச்சு. இத்தனை வயசுக்கு மேல மனப்பொருத்தம் மட்டும் போதும் என்றார் அவர். உடனே மரகதம், எனக்கும் அதுதான் கிச்சா அபிப்பிராயம் என்று கூற, ராஜகோபால் கெட்ட பழக்கம் எதுவும் இல்லாதவன். வைராக்கியமா இருந்து மூணு தங்கைகளை படிக்க வச்சு நல்லபடியா கல்யாணமும் நல்ல இடத்துல செஞ்சு வச்சவன். கடமைகளை முடிச்சுட்டு இப்பதான் தன்னை பத்தியே யோசிக்கிறான் என்றார் கிச்சா. இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே மைதிலி வழக்கத்தை மீறி முதன்முறையாக முகத்தை உயர்த்தி ஒரு ஆடவனை, ராஜகோபாலை நேருக்கு நேர் கண்களால் பார்த்தாள். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். முதிர்கன்னி சிறுகதை முற்றும்.